வணக்கம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு புதிய விதி உடனடியாக ரூபாய் 1 லட்சம் கிடைப்பது சார்ந்து ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த 1 லட்சம் ரூபாய் எந்த வகையை சார்ந்த இந்த ஊழியர்களுக்கு கிடைக்கும், யார் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. மிக விரைவில் EPFO அமைப்பு அதன் பயனர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் உடனுக்குடன் பணம் எடுக்கக்கூடிய உதவும் UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸ் செயல்முறையை அறிமுகம் செய்ய இருப்பதாக அறிவித்துள்ளது. இந்த புதிய செயல்முறையின்படி EPFO பயனர்கள் அவர்களின் PF கணக்கிலிருந்து எவ்வளவு பணம் எடுக்கலாம் என்ற விவரத்தையும் EPFO அமைப்பு தற்போது வெளியிட்டிருக்கிறது. தற்போது மிக விரைவில் EPFO அமைப்பு ஆன்லைன் மூலமாக PF பணத்தை வித்ட்ராவல் செய்யக்கூடிய புதிய செயல்முறையை நடைமுறைப்படுத்த உள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக செய்திகள் முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த புதிய ஆன்லைன் வித்ட்ராவல் மூலம் எவ்வளவு பணம் எடுக்கலாம், எந்த முறையில் எடுக்கலாம் என்பது போன்ற முக்கியமான தகவல்கள் தெளிவாக இல்லாமல் இருந்து வந்தது. எப்போ அமைப்பு மே மாத இறுதிக்குள் UPI மூலம் பணம் எடுக்கும் புதிய UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸிங் செயல்முறையை அறிமுகம் செய்யும் என்றும் அறிவித்துள்ளது. இந்த செயல்முறை மூலம் EPFO பயனர்கள் இனி அவர்களுடைய PF கணக்கிலிருந்து பணம் எடுக்க 2 அல்லது 3 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியுள்ளது. அதேபோல் இந்த புதிய UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸ் மூலம் பணம் எடுக்க பொதுமக்கள் வீட்டிலிருந்தபடி விண்ணப்பம் செய்தால் போதும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பல லட்சம் EPFO பயனர்கள் எளிமையான PF claim எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் அம்சமாக நடைமுறைக்கு வர இருக்கிறது என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு செயலாளர் சுமிதா தாவ்ரா தெரிவித்திருக்கிறார். இவர் மேலும் கூறுகையில், இந்த அம்சம் நிச்சயம் மே மாதம் இறுதி அல்லது ஜூன் மாத துவக்கத்திற்குள் நடைமுறைக்கு வரும் என்றும் கூறியுள்ளார். பலதரப்பட்ட சோதனைக்கு பின்பு EPFO அமைப்பு அதன் புதிய UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸிங் அம்சத்தை வெளியிட்டுள்ளது. EPFO பயனர்கள் அவர்களின் PF கணக்கில் எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்பதை UPI ஆப்பில் நேரடியாக அணுகும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக PF கணக்கில் இருக்கும் இருப்பு தகவலை அறிந்து கொண்டு EPFO பயனர் தங்களுக்கு தேவையான தொகையினை வித்ட்ராவல் செய்து கொள்ளலாம். அதிகபட்சமாக EPFO பயனர்கள் ரூபாய் 1 லட்சம் வரையில் இந்த புதிய UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸிங் மூலம் பணம் எடுத்துக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பும் வங்கி கணக்கு விவரங்களில் உள்ளிட்ட PF கணக்கில் இருக்கும் பணத்தை வங்கி கணக்கிற்கு நேரடியாக மாற்றம் செய்து கொள்ளலாம். இந்த புதிய UPI அடிப்படையிலான கிளைம் ப்ராசஸ் செயல்முறை மூலம் சில மணி நேரம் அல்லது சில நிமிடங்களில் உங்கள் PF கணக்கில் இருக்கும் பணத்தை நீங்கள் ஒரே நாளில் எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.